நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. இந்த மூன்று யுகங்களை விட இந்த நான்காவது யுகமான கலியுகத்திலே தர்மம் அழிந்து விட்டது. சாதித்தால் கண்ணபுரம் சொல்லக்கூடிய சமயபுரத்து முத்து மாரி என்று பெருவற்று வாழ வேண்டும் சக்தி. இப்படி அக்கா தங்கையாக சிவாயே நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாயே. அரகர சுடரே அருணாச்சலனே அண்ணாமலையே போற்றி. சிவ ஓம் நம சிவாயே நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாயே.
நல்லா மண்டி போடுறாங்க.
இன்னர் வச்சுக்கணும். என்ன என்ன இன்னர்?
Hello hello
என்ன மைசூர்காரன் எங்க வரனே? இன்னர் வச்சுக்க, இன்னர் எப்போ வச்சுக்க, வால்யூம் ஏத்திக்க,
hello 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 busy hello
சார்பு வச்சுக்க, பேச குறைச்சிட்டு சார்பு, சார்பு கெயின்.
ஊதிய கடிக்காத.
சரி, சார்பு கெயின் ஏத்து,
hello hello busy hello
Hello
இன்னும் கொஞ்சம் ஏத்து.
நேத்ராணி ஒளிப்பான அப்படின்னு
hello hello
அதே மாதிரி இந்த மைக்கும் கொஞ்சம் ஏத்து, பேசிக்கலாம்.
hello hello
inner ஏத்திக்கணே
hello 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 hello. Gain கொடுத்து சார்பு கொடுங்க.
கொஞ்சம் ஒத்துழைப்பு
விசில் வராம. Hello
அப்படின்னு வாங்கி தரேன்.
hello hello
அதான் நான் மட்டும் எத்தனை கொடுத்துட்டேன்.
hello hello. ஏத்தனை இன்னர் கொடுங்க ஃபுல்லா.
இவன் அப்படியே வாங்கி புழு.
ஹலோ
வச்சுக்கலாம், எக்கோ மட்டும் வச்சுக்கணே.
hello.
hello check hello hello. ஓம் நம சிவாய நமக. ஹரி ஓம் நம சிவாய நமக. சக்தி, இந்த உலகத்தை கவனித்து பார்த்தாயா?
சுவாமி பார்த்தேன் சுவாமி.
கிரகதா திரகதா துவாபுரம் கலிகம் என்று சொல்லப்பட்ட இந்த மூன்று யுகங்களை விட இந்த நான்காவது யுகமான கலியுகத்திலே தர்மம் அழிந்து விட்டது. அதர்மம் தலைவிரித்து தாண்டவமாடிக் கொண்டிருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, களவு, சோகை, வஞ்சனைகள். தாய் தந்தை மதிப்பதில்லை, கொண்ட கணவனை மதிப்பதில்லை, ஒருவருக்கொருவர் வஞ்சித்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சக்தி. இப்படி இருக்கின்ற காலகட்டத்திலே தெலுங்காபுரி சீமையிலே நாட்டாமலை எல்லையிலே மயூசரக்கன் என்ற அரசாட்சி செய்து கொண்டு வருகின்றான். அன்னவனால் ஆண்கள் அழிப்பதும் இளம் பெண்கள் பாராமல் கூட அக்கா தங்கைகள் பாராமல் கூட இளம் பெண்களுடைய கற்பைகளை சூறையாடி கொண்டு வருகின்றார். அந்தவனை அழிக்க வேண்டும் என்றால் உன்னால் தான் முடியும். உனது விருப்பம் எப்படி?
ஹலோ சுவாமி கைலாசநாதா, எமையாலும் ஈசா, உலகாலும் பரம்பொருளே, எமையாலும் நாயகா, முக்கனுடையோனே, மூல பரம்பொருளே, என்ன தெரிவித்துக் கொண்டிருக்கின்றீர்கள் சுவாமி?
சக்தி சுவாமி
இந்த பூலோகத்தில் சாதாரணமாக மாதப்பிறப்பாக பிறந்த ஒருவன் தாங்களிடம் சாகாத வரத்தினை வாங்கிவிட்டோம் என்ற ஆணவத்தில் ஆண்களை கண்டால் கருவறுப்பதும், பெண்களை கண்டால் அன்னவர்களை கற்பை சிறையாடுகிறார். அவர் அழிய வேண்டும். அவர் அழியக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அதற்காக இந்த பூலோகத்தில் நான் என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
சக்தி, இதுவரையிலும் காளி என்றும் துர்க்கை என்றும் பிடாரி என்றும் அங்காள பரமேஸ்வரி என்றும் 108 முறை அவதாரம் எடுத்திருக்கின்றாய். இப்படி 108 முறை அவதரித்தால் மட்டும் போதாது. இந்த 108 அவதாரங்களும் 1008 அவதாரங்களாக உருமாற வேண்டும். கல்லுகின்ற இடமெல்லாம் கருமாரியாகவும் மண்ணுகின்றடமெல்லாம் மகமாயாக பூத்து குலுங்கி விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரே நிலையாக நின்று அந்த மயூசரக்கனை வதம் செய்ய வேண்டும் என்றால் நீ யார் குலத்திலே பிறப்பெடுக்க வேண்டும் தெரியுமா? யார் குலத்திலே அவதரிக்க வேண்டும் தெரியுமா? தெலுங்காபுரி சீமைகளே, நார்த்தாமலை எல்லைகளே, கோட்டமலை தலைமானம் கொண்டு அரசாட்சி செய்யக்கூடிய கோட்டை பெருமாள் கோனாருக்கும் கோட்டை கருப்பாய்க்கும் வெகு நாட்களாக புத்திரவாக்கியம் தரவில்லை. புத்திரவாக்கியம் இல்லாத காரணத்தினால் அந்த அரிராமக்கர அழகமலை நினைத்து அந்த மணிமாட்டுக்காரன் மாயம் பெருமாள் நினைத்து அள்ளும் பகலும் அழுது புலம்பிக் கொண்டு வருகின்றார்கள். அவருடைய அழுகச் சத்தத்தை நிறுத்த வேண்டும் என்றால், அந்த மயூசரக்கனை வதம் செய்ய வேண்டும் என்றால், நீ கோட்டை பெருமாள் கோனார்குடியிலே ஒரே பிரசவத்தில் 7 பெண் குழந்தைகளாக பிறப்பெடுக்க வேண்டும். இந்த 7 பெண் குழந்தைகளும் எங்கெங்கே ஐக்கியமாக வேண்டும் தெரியுமா? எங்கெங்கே குடிகொள்ள வேண்டும் தெரியுமா?
கூறுங்கள் சுவாமி.
சக்தி, முதல் பிறப்பாக நார்த்தாமலை எல்லையிலே குடிகொண்டு மக்களது உடம்பிலே பெரியம்மை பார்க்கக்கூடிய நார்த்தாமலை முத்து மாரி என்று பெயர் வாழ வேண்டும். இரண்டாவது பிறப்பாக திருவப்பூர் எல்லையிலே குடிகொண்டு மக்களது உடம்பிலே மணல்வாரி அம்மையாக பார்க்கக்கூடிய திருவப்பூர் முத்து மாரி என்று பெயர் வாழ வேண்டும் சக்தி. மூன்றாவது பிறப்பாக கொன்னையூர் மந்தையிலே குடிகொண்டு மக்களது உடம்பிலே கொத்தமல்லி அம்மையாக பார்க்கக்கூடிய கொன்னையூர் முத்து மாரி என்று பெருவற்று வாழ வேண்டும் சக்தி. நான்காவது பிறப்பாக இருந்தவட்டி எல்லையிலே குடிகொண்டு மக்களது உடம்பிலே முடக்கம்மை பார்க்கக்கூடிய இருந்தவட்டி முத்துமாரி என்று பெருவற்று வாழ வேண்டும் சக்தி. ஐந்தாவது பிறப்பாக வயத்தோர் எல்லையிலே குடிகொண்டு மக்கள் உடம்பிலே வயிற்றுக்குள் அம்மையாக பார்க்கக்கூடிய வயிற்றூர் முத்துமாரி என்று பெருவற்று வாழ வேண்டும் சக்தி.
ஆறாவது பிறப்பாக கண்ணபுர எல்லையிலே குடிகொண்டு மக்கள் உடம்பிலே கண் விழிகளில் அம்மையாக பார்க்கக்கூடிய கண்ணபுரத்து முத்து மாரி என்று பெருவற்று வாழ வேண்டும் சக்தி. ஆறு வேற்றுக்கும் இளையவளாக ஏழாவது தங்கையாக அந்த திருச்சி காவேரி ஆற்றுக்கரையில் அமைந்திருக்கும் சாஞ்சா சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம் சொல்லக்கூடிய சமயபுரத்து முத்து மாரி என்று பெருவற்று வாழ வேண்டும் சக்தி. இப்படி அக்கா தங்கையாக இந்த எல்லையிலே குதிகொள்ள வேண்டும் சக்தி.
சுவாமி, அப்படி என்றால் இந்த பூலோகத்தில் நான் எப்பொழுதெல்லாம் மாண்ட பிறப்படுகின்றேனோ அப்பொழுதெல்லாம் எனக்கு பக்கத்துணையாக யாரையாவது அனுப்பி வைப்பீர்கள்.
சக்தி.
இந்த முறை யாரை அனுப்பி வைக்கப் போகிறீர்கள் சுவாமி?
ஆமா சக்தி. சக்தி, உனக்கு பக்க துணையாக இந்த உலகத்தையும் காவல் தெய்வமாக காக்கக்கூடிய அந்த அழகர் மலையில் வாழக்கூடிய 18ஆம் படி பெரிய கருப்பனையும் கொல்லிமலையில் வாழக்கூடிய சின்ன கருப்பனையும் உனக்கு பக்க துணையாக அனுப்பி வைக்கின்றேன் சக்தி.
சுவாமி, சுவாமி, அப்படி என்றால் இந்த பூலோகத்தில் நீதி இல்லை, நேர்மை இல்லை, நியாயம் இல்லை, தர்மம் இல்லை, அதர்மம் நடந்து கொண்டிருக்கின்றது, அநீதி நடந்து கொண்டிருக்கின்றது, தெய்வ சக்தி என்றால் என்ன என்பது தெரியாமல் போய்விட்டது.
சக்தி.
அப்படி இருக்கும் காலகட்டத்தில் இந்த கலியுகத்தில் அந்த அரக்கனை எப்படி சுவாமி அழித்து வருவது?
அதனால இந்த உலகத்திலே சாமி அழைக்க சொல்லுகிற அவ்வளவுதானே. அதனால எல்லாம் எந்த சொக்காருக்கம்மா, இன்னைக்கு நம்ம ஊரு எல்லையில நம்ம ஊரு எல்லையில அந்த ஆயி மகமாயி அந்த ஏழு ஊரு முத்துமாரி அம்மனை வருந்தழைக்கக்கூடிய நேரம் சாமி அழைக்க போறோம்.
நான் பேசுனதுக்கா?
அதனால எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா. எல்லாம் எந்த சொக்காருங்க, யாருமே தூங்கக்கூடாது.
இப்ப பேசுனதுக்கா?
அழகரே
கண்டினியூவா பேசும்போது எப்படி தட்டுவாங்க? இடம் புரியுதா? வேற தான் தட்டல.
முதல்ல இந்த கரகத்தை கொஞ்சம் தனித்தனியா தள்ளி தள்ளி வைங்க. அப்படியே கொஞ்சம் மணல் அள்ளி வச்சு அப்படியே இந்த கரகத்தை அது மேல வைங்க, அப்பதான் நிற்கும் செம்பு. ஒரு கதம்பம் இல்லை, ஒண்ணும் இல்லை.
சாமி எனக்கு அழகர் வர சொல்லு.
இங்க பாருங்க,
ஆமா, அந்த கரகத்தை கொஞ்சம் பிரிச்சு வைங்கண்ணே.
செத்த செத்த போரு செத்த போரு. இங்க பாருங்க, இங்க வாங்க. இந்த கரகத்தை ஒண்ணு ஒண்ணா தனித்தனியா எடுங்க. மணல் கொஞ்சம் அள்ளி போட்டு அது மேல நிப்பாட்டி வைங்க. செம்பு வெயிட்டா இருந்தா தானே இங்க நிற்கும். ஒரு கதம்பம் வாங்கி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒண்ணும் இல்லை. அள்ளி வைங்க, வைங்க.
எந்த
அப்படி வை. கரகம்னா சர்வசாதாரணமா நினைச்சுக்கிறீங்கல்ல. வை, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல தள்ளி வை, ரொம்ப தள்ளி வைக்காதீங்க. உரசாம தள்ளி வை,
என்ன இன்னர் என்ன இன்னர்
அப்படி வை.
பாரு இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப பாரு, இப்ப எப்படி இருக்கன பாரு. நான் ரெட்டிக்கு ரெட்டிக்குண்ணா
Hello hello
ஏத்து, இன்னர் ஏத்து, பயப்படாம ஏத்து.
hello hello
சார்பு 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 கெயின் இருப்பா, சார்பு கெயின்.
hello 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 check hello
இன்னும் கொஞ்சம் வால்யூம் விசில் வந்தால் குறைச்சிக்க. ஏத்து, பயப்படாம ஏத்து, பயப்படாதே.
hello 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 check hello.
அன்பார்ந்த நாடக கலை ரசிக பொதுமக்களே, இப்பொழுது அமதற்க 7 கிரகம் சாதாரணப்பட்ட கிரகம் கிடையாது.
அதே.
ஏழு முத்துமாரியுடைய கரகம். இந்த ஏழு முத்துமாரிய கரகம் வந்து வேப்பிலை கரகம். கரகத்தை எடுத்து ஆடினால் உங்களுக்கு பிடிக்கப்பட்ட கிரகம் நீங்க வைத்திருக்கின்றது. சக்தி வாய்ந்த கரகம். ஏன்னா சாமி எல்லாத்துமேலே வந்துடாது. யார் மீது இந்த அம்மன் குடிகொண்டு இருக்கின்றார்களோ அவர்கள் மேல மட்டும்தான் சாமி வரும். ஏன்னா சக்தி வாய்ந்த கரகம் எடுத்து ஆடுனா ஏவல் புள்ளி காத்து கருப்பு சீவன கோளாறுல நீங்க ஐதீகம் இருக்கின்றது. நீங்க எல்லோருமே எல்லாம் இருக்கணும். எல்லாம் ஜோரா கை தட்டுங்க எல்லாருமே.
எல்லாரும் கை தட்டுக்கம்மா, எல்லாம் சோறா கை தட்டுக்கம்மா.
ஏன்னா மனிதருக்கு மனிதர் வெக்கப்பட்டாலும் தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது.
ஹலோ ஹலோ.
நம்ம ஊரு தெய்வம், நம்ம சாமி. சாமி வந்தா யாரும் பிடிச்சி உட்கார வைக்க கூடாது. சின்ன பிள்ளை தூங்குன பக்கத்துல எழுப்பி விட்டுருங்க. உங்களை எல்லாம் குலவ சத்தம் போடுங்க எல்லாருமே. எல்லாம் குலவ சத்தம் போடு, கும்மி சத்தம் குலவ சத்தம் போடுங்க அம்மா. ஏன்னா மனிதருக்கு மனிதர் வெக்கப்பட்டாலும் தெய்வத்துக்கு யாரும் வெக்கப்படக்கூடாது. ஆய் மகம் ஆயி ஆயிரம் கண்ணுடையாளே அழகு முத்தும் மாறி ஆடி வந்து இந்த எல்லையில ஒரு கரகத்தை எடுத்து ஆட வேண்டும். ஆடி வா, ஓடி வா, ஆங்கார சக்தி கொண்டு எல்லையிலே கரகத்தை எடுத்து ஆடி உன் தெய்வம் இருக்கின்றதா மீது இருக்கின்றது ஆடி பார்க்க தாயே மகமாய்.
ஓடி வா தாயே. Hello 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 hello.
அருள் கொடுக்கும்.